இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, பலம் கொண்டு திடமனதாயிருக்க அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, மோசே இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி பலம் கொண்டு திடமனதாயிருங்கள் என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தை பார்க்க முடியும். ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து வந்தபோது வனாந்தரங்களிலே அவர்களை நன்றாய் போஷித்தார். எப்பொழுதெல்லாம் கர்த்தரை நோக்கி வேண்டினார்களோ அப்பொழுதெல்லாம் ஆபத்திலிருந்தும் இக்கட்டிலிருந்தும் அவர்களை விலக்கி பாதுகாத்து கொண்டார். வேதம் சொல்லுகிறது, இரவிலே அக்னி ஸ்தம்பம், பகலிலே மேகம் அவர்களுக்கு முன் சென்று நடத்தின ஒரு பெரிய அனுபவத்தை உடையவர்களாக காணப்பட்டார்கள். மாராவின் கசப்பை மதுரமாய் மாற்றி கொடுத்தார். தண்ணீர் வேண்டும் என்று சொன்னபோது கண்மலையிலிருந்து புறப்பட பண்ணினார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய ஜனங்களோடே இருந்து பலமாய் நடத்தி வந்தார். எனவேதான் மோசே தீர்க்கன் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகின்ற போது, நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் உங்கள் எதிரிகளை கண்டு கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களோடே இருக்கிறார், கர்த்தர் உங்களுக்கு முன் செல்வார் என்று சொல்லுகிற ஒரு மிகப்பெரிய விசுவாச வார்த்தையை நாம் இங்கே பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, திடீரென்று நடக்கின்ற விபத்து நம்முடைய வாழ்க்கையை நிலைகுலைத்து விடுவதை நாம் அறிகிறோம். அது மாத்திரமல்ல, எதிரிகளால் நடக்கின்ற சூழ்ச்சிகள், இன்னும் சிலர் பொல்லாத ஆவியினால் பிடிக்கப்பட்டு அலக்களிக்கப்படுகின்ற அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். இன்னும் பலர் பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, ஏன் நான் வாழ வேண்டும் என்று கண்ணீரோடு இருக்கிற அநேகரை பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, நெடுநாள் வியாதி ஒரு குடும்பத்தையே வறுமைக்கு உட்படுத்தி விடுவதை நாம் அறிந்து கொள்ள முடியும். வியாதிக்கு உட்பட்டவர்கள், ஐயோ நான் மரித்து போவது நல்லது என்று எண்ணுகின்ற நிலைப்பாட்டை நாம் கண்டிருக்க முடியும். ஆனால் இதுபோன்ற சூழ்நிலையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள்.
கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் வனாந்திர வாழ்க்கையிலே அல்லது எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்த அந்த அனுபவத்திலே கர்த்தர் மோசேயோடே இருந்தார், கர்த்தர் யோசுவாவோடே இருந்தார். ஒருவேளை தன்னுடைய சொந்த சகோதரர்களால் பகைக்கப்பட்டு குழியிலே தூக்கி போடப்பட்டு இஸ்மவேலருக்கு விற்று போடப்பட்ட, இன்னும் எகிப்திற்கு அடிமையாய் கொண்டு போகப்பட்ட யோசேப்போடே கர்த்தர் இருந்தார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் தாவீதோடே இருந்தார். எனவே கோலியாத்தை அவன் ஜெயிக்கிறவனாக காணப்பட்டான். கர்த்தர் யோபோடே இருந்தபடியினாலே இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களோடே இருக்கிறார். பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அன்பு சகோதரனே, சகோதரியே, பயம் நிறைந்த சூழ்நிலையிலே நீ காணப்படலாம். கலக்கம் நிறைந்த சூழ்நிலையிலே நீ காணப்படலாம். நாளைக்கு என்ன செய்வேன் என்று சொல்லி அழுகிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், பலங்கொண்டு திடமனதாயிரு, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார், அவர் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றி போட போதுமானவராக இருக்கிறார். துயரத்தோடு கூட காணப்படுகிறாயோ, துக்கத்தோடு கூட காணப்படுகிறாயோ, கண்ணீரோடு கூட காணப்படுகிறாயோ, பயப்படாதே, பலம் கொண்டு திடமனதாயிரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன்னோடு இருக்கிறார், அவர் உன்னை நடத்துவார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வந்தாரோ, எப்படி அவர்களை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நிரப்பினாரோ, எப்படி யோசுவா, மோசே, யோசேப்பு, தாவீது, பவுல் போன்ற கர்த்தருடைய நபர்களோடு கூட அவர் இருந்தாரோ, அப்படியே உன்னோடு கூட இருந்து உன்னை மேன்மைப்படுத்த, உனக்குள்ளே அதிசயங்களை செய்ய, உனக்குள்ளே அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள் என்று ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அவர்களோடு கூட இருக்கிறார் என்று நம்புங்கள். அவர் உங்கள் சூழ்நிலையை மாற்றி போட்டு சமாதானம் நிறைந்த ஒரு அனுபவம், மகிழ்ச்சி நிறைந்த ஒரு அனுபவத்தை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென், ஆமென்.